ரொம்ப வயதாகி விட்டது.
ஓ, ரொம்ப வயசாச்சு.
ஆமா, அறுபதும் பத்து எழுபதுப்பா.
அறுபதும் பத்து எலும்புதான்.
ஆ,
இந்த வயசுல உனக்கு எலும்புது?
இல்லப்பா, எழுபது வயசாகி போட்டுதப்பா.
ஓ, எழுபது வயசு ஆச்சு.
ஆமா,
ஆனா காடு வாவாடுது, ஊடு போ போடுது.
ஊடு போக போகுது.
சரிங்க.
ஆமா, ஏதோ சங்கநாதம் மிளகுது, சங்கு சத்தம் கேக்குது.
ஓய், கேக்குது.
நானும் இங்கே ரொம்ப காலமாக கைலாயம் சென்று சிவனிடத்திலே வரம் பெற்று, ஆமா, தலை கீழேயும் காலு மேலேயும் வைத்து சிவனை நோக்கி தவம் செய்தேன்.
ஆ, கைலாயம் சென்று ஆ வரம் பெற்றீங்களா? சரி. ஆ ஆ சரி, கிடைக்கவில்லை.
எனக்கே வரம் கிடைக்கவில்லை. ஆனா யாரோ இந்த வழியில சிவசிவா சிவசிவான்னு போறாங்க, யாருன்று ஒன்றுமே தெரியவில்லை.
ஆ, பார்க்கலாம் இங்க யார் வர்றாரு.
ஆ,
ஆ, அப்படியா? ஓ மகா தேவா.
யாரப்பா நீயே?
சுவாமி,
ஆ,
நான் ஐவரில் ஒருவன்.
ஆ,
ஓஹோ,
என் குலம் சந்திர குலத்து வேந்தன்.
சரி
சந்திர குலத்தை வேந்தன்.
தனஞ்சயன் எனது பெயர்.
ஆஹா,
பஞ்சவர்களுக்கு நடுநாயகனாகப்பட்ட பார்த்திபன் என்கின்ற அர்ஜுனன் பரமனை கோரி தவம் செய்வதற்காக இந்த வழிமார்க்கத்தில் செல்கிறேன்.
ஆ, அர்ஜுனன் நீதானா?
சரி.
பெரியவரே, கொஞ்சம் வழிவிடுகிறாயா என்ன?
ஏங்க சிரிக்கிறீங்க?
வேடிக்கையாக பேசுகிறான், வேடிக்கையாக பேசுகிறான்.
வேடிக்கையாகவா? ஏங்க?
என்ன தெரியுமா?
ஓய்,
பலாயிரம் பேர்கள், கோடான கோடி பேர்கள் அங்க தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ, கோடி பேர்கள் ஆமா
நின்றவர்கள் நெடுதூரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமாங்க.
அதாவது இன்னும் ஒருவர்களுக்கு கூட இன்னும் வரம் கிடைத்ததில்லை.
ஆ ஆ, வரம் கிடைக்கல.
ஆமா, நானா பதினாறு வயதுல போனேன்.
ஆ ஆ, ஓ, பதினாறு வயசுல சின்ன பையன்ல போயிருக்குங்க.
ஆமா ஆமா, இன்னைக்கு எழுபது வயதாகி விட்டது.
சரி. ஆ,
எனக்கு வரமே கிடைக்கவில்லை.
ஐயோ.
அதனால அங்கிருந்து நான் திரும்பி வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ, ஓஹோ, திரும்ப.
ஆமா, அதனால வரமும் கிடைக்காது, ஒண்ணும் கிடைக்காது, நீ இப்படியே போப்பா.
சரி. ஆ
என் கோபத்திற்கு நான் ஆளாகிவிட வேண்டாம்.
ஆ
உன் நெற்றியில் திருநாமம் தெரிகிறது, உன்னுடைய திரேகத்தில் முப்பரி நூலும் தெரிகிறது.
ஆ, ஆமா
நீ ஒரு அந்தனை போல் இருக்கிறாய், பிராமணனை போல் இருக்கிறாய்.
ஆமாங்க, இருக்கிறாய்.
அதனால் உன்னை நான் சும்மா விடுகிறேன்.
ஆ ஆ
சந்திர குலமே இப்பொழுது அரபியை அறிந்து போனாலும் இந்த அர்ஜுனன் முன்வைத்த கால பின் வைக்க மாட்டான்.
ஆ, சரிங்க.
என் குலமே எல்லாம் அழிந்து விட்டாலும் நான் சிவனை பார்க்காமல் திரும்ப மாட்டேன்.
ஆ ஆ,
வழிய விடு.
சரி போ, சிவனை நீ பார்க்க போகிறாய்.
ஆகட்டும்.
எந்த வரம் கிடைக்க போகிறது?
ஆ,
எந்த வரமும் கிடைக்காது.
ஓ ஹரஹர மகாதேவா.
கிடைக்காது.
கேட்கிறது.
ஓம் அருகராருளே என்று நான் அரசாள தியானமானேன்.
உச்சி சுத்தி அவுத்து.
காலபைரவர் அப்படியே காலபைரவர் சிவ சிவா சிவனே என்று நான் சிவன் பாதம் காணே போறேன்.
அப்படி
காலபைரவரவா அந்த பங்காளியே நான் தேவிங்க நான் பரமன் பாதம் கண்டு வரேன்.
அப்படி அப்படி அப்படி
அந்த எதிராளியே நான் தேவிங்க நான் எதிர் பாதம் காணே போறேன்.
போய் போய் அப்படி
அடே நான் வனமா வானம் கடந்து அங்கு வருகிறானே பால்வீசியம்.
அப்படி அப்படி சாமி.
அங்கு காடான காடு தாண்டி கரிமலை தான் கடந்து.
அப்படி அப்படி அப்படி.
ஓம் ஹரஹர மகாதேவா,
ஓம் ஹர மகாதேவா,
ஓம் ஹரஹர மகாதேவா.
ஓம் ஹர மகாதேவா.
ஏய் ஜெனமேஜியா பூபாலகா, முதலாவது வனத்திலே மொட்டை பிராமணனாக ஓடி வந்தான் ஒருவன்.
போய் ஐயா ஐயா. ஆமா ஆமா
என் கரங்களிலே இருக்கக்கூடிய வில்லம்பை ஏந்திய உடனே அவன் மறைந்து விட்டான்.
சரி, மறைந்து விட்டார்.
அடுத்ததோ ஒரு பெரியவர் யார் என்பதும் தெரியவில்லை.
ஆமா, ஆ பார்க்கலாங்க
அவர் யார் என்பது பார்ப்போமா? புறப்படு போகலாம். ஓம் ஹரஹர மகாதேவா,
ஐயா,
ஐயா.
இந்த நாலாவது இந்த நாலாவது வனத்துல ஏதோ ஒரு சங்க சத்தம் கேட்கிறது.
ஆ கேக்குது.
இந்த நாலாவது வனத்தை ஆண்டு வரக்கூடிய நானா கால பைரவன்.
யாருங்க நீங்க? ஓ, காலப்பயிர்வர்.
ஆமா, இந்த வனத்துல யாரோ நோய்க்கு வந்து கொண்டிருக்கிறார்கள், பார்க்கலாம்.
சரி, ஆமா பார்க்கலாங்க.
ஓம் ஹரஹர மகாதேவா.
ஓ ஹர மகாதேவா.
ஆமா, யாரப்பா நீங்க எங்க போகிறாய்? என்ன?
சுவாமி மகாரிஷியே, காலபைரவரே, ஆண்டவர் குலத்தில் ஆயகன் பார்த்திபன் அர்ஜுனன் எனது பெயர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் அருணை கோரி தபத்துக்கு செல்கிறேன் சாமி.
ஆ
பங்காளி செய்த கொடுமையால் பாரா பனிரெண்டாண்டு மனம் வந்திருக்கிறோம்.
சரி.
அந்த பங்காளி தெய்வம் வேண்டும் என்று இப்பொழுது நான் பரமனை கோரி சென்று கொண்டிருக்கிறேன்.
ஆ
ஆ
ஓ, அதாவது ஆ
ஆனால் சென்று கொண்டு இருந்தாலும் எங்கே செல்வது, எப்படி போகுவது,
ஆ
போவதுன்னு தெரியல.
எப்படி அந்த சிவனை காண்பது, சிவனை கோரி நான் எப்படி தவம் செய்வது என்று ஒன்று புரியாமல் வந்திருக்கிறேன்
ஆ
ஆமாங்க.
ஓ, அதாவது ஒண்ணு அவங்களுடைய அண்ணனை கோபித்துக் கொண்டு அதாவது இந்த நாலாவது வனம் வரைக்கும் வந்திருக்கிறாய்.
தவித்து கொண்டு வந்திருக்கிறேன். உண்மைதான். ஆமாம் ரிஷியாரே.
இந்த வனத்தில வனத்துல போக்கின்ற பொழுது நீ என்ன எடுத்து செல்கிறாய்?
சுவாமி, ஏதொன்றும் எடுத்து செல்லவில்லை. புலித்தோல் மயிலிறுகால் என்னுடைய வடிவெல்லாம் அறிந்து கொண்டு நான் அரணை கோரி சென்று கொண்டுதான் இருக்கிறேன்.
ஓஹோ, அப்படி அப்படி என்றால் நீ இப்படியே போனால் நீ அந்த இடத்துல போய் அதை செவிக்க முடியாது.
ஏதொன்றும் நான் எடுத்து செல்லவில்லை. உண்மைதான். அதனால்
அதனால என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் கையில் இருக்கக்கூடிய முப்பது அடி செப்பு கம்புகள் தருகிறேன்
என்னுடைய நப வலிமையால் உனக்கு நான் முப்பது அடி செம்பு கம்பம் தருகிறேன்.
தருகிறேன் அந்த செப்பு கம்பத்தை எடுத்துக்கொண்டு உடனடியாக நீ செல்ல வேண்டும்.
ஆகட்டும். அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படி போனாலும் நீ இப்படியே போகக்கூடாது.
எப்படி
அண்ணனை வந்து கோபித்துக் கொண்டு போனால் அண்ணன் மனம் எப்படி இருக்கும்?
அண்ணன் தம்பிகளை கோபித்துக் கொண்டு அந்த அருணை பார்க்க செல்லக்கூடாது என்கிறாய்.
செல்லக்கூடாது.
அதனால் விரைந்து சென்று உன் அண்ணன் தம்பிகளை பார்த்து அவர்களிடத்திலே வந்தனம் புரிந்து விட்டு வருகிறேன், அவர்கள் வாய் வார்த்தை கொண்டு வழிநடப்பாய் என்கிறாய்.
அண்ணனை பார்த்து பார்த்துவிட்டு புரிந்துவிட்டு உண்மைதான்.
அப்படியே ஆகட்டும் ரிஷியாரே.
சென்று வா, வெற்றியோடு வருவாய்.
ஓ மரகர மகாதேவா. ஆமா மாமா பரவா.
நான்
ஓ மரகர மகாதேவா. அண்ணா தர்மண்ணா, அண்ணனே உனது மாதம் அடியனை போட்டி செய்தேன். ஓ மரகர மகாதேவா. எலியிலே அண்ணா உனது மாதம் நான் இயல் விசையன் போற்றி செய்தேன். ஐய சரணந்தாரனு மன்னம்
சர்வதா
ஐய பெரிய அந்த தரனு சாமி. ஓ மரகர மகாதேவா. ஐய சரணோ மன்னம் எனக்கு இல்லை அந்த சரணோ சாமி. ஓ மரகர மகாதேவா. ஐயா நான் தேவம் நமக்கு தவம் செய்ய போறேன். ஓ மரகர மகாதேவா. ஐயா ஆதிசக்தி திரௌபதியம் உன் அவிழ்த்த கூந்து முடிக்க வேண்டி. ஓ மகாதேவா. அப்பா எங்கள் ஆதிசக்தி திரௌபதியம் உன் அவிழ்த்த கூந்து முடிக்க வேண்டி நான் அறமைதோ சென்று வாரம். ஓ மரகர மகாதேவா. ஓ மரகர மகாதேவா. ஓம் காலை கண்டா வினேத்தினாம். ஓ மரகர மகாதேவா. அண்ணா, உங்கள் திருவடி பாதாரம் இந்த கமலங்களிலே மல்லிகை முல்லை மனோரஞ்சிதம் கொங்கு வந்தாரு வெற்றிவேர் பாரிசாதம் நந்தியாவட்ட மலர்வதுகளெல்லாம் புஷ்பங்கள் எல்லாம் கொண்டு வந்து பட்டால் துடைத்து மனிதீரால் கால் கழுவி உன் பாதமிடம் சொல்லக்கூடிய பாத கமலங்களுக்கு மலர்களால் நான் தூவித்து வணக்கம் வந்தனும் புரிந்தேன் சுவாமி.
அர்ஜுனா
ஆதிசக்தி திரௌபதியே, உன் அமிழ்த்த கூந்தல் முடிக்கு அந்த அற அறவர்தனன் என்று சொல்லக்கூடிய அரவ கொடியோனை அதமடக்க வேண்டும் என்று நான் அற அதாவது அரணை கோரி தபத்துக்கு செல்கிறேன்.
அண்ணா
தேவியே ஆதிசக்தி திரௌபதா, என்னை போய்வாரும் என்று போக விடையளிக்க வேண்டும் அண்ணா.
சுவாமி சுவாமி அண்ணா, அந்த துரியோதனின் கொட்டத்தை அழைக்க நீ அந்த சிவனை நோக்கி தவம் செய்ய போவீங்க என்று சொல்றீங்களே, நீங்கள் எந்திரித்து உங்கள் பாதத்தை கழுவி பாத பூஜை செய்துவிட்டு பாத பூஜை செய்துவிட்டு அந்த சிவனை நோக்கி நீங்கள் போங்கள் அண்ணா.
உண்மைதான். ஆகட்டும் தேவி. ஓ மரகர மகாதேவா, எப்படி தவம் செய்வாய்
மாயவா பாபா, இருந்தாலும் என்னுடைய தம்பியாகிய அழகான அழகு மன்னன் தவம் புரியான்னு சொல்றாங்களே, தவம் எப்படி செய்வார்கள்
தர்மா
எப்படி செய்வாய்?
அப்படி என்று நான் கண்ணால பார்க்க வேண்டும் மாமா.
ஓஹோ, அவன் எப்படி தவம் செய்வான் அப்படி என்று கண்ணால் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறாய்.
மாமா
அர்ஜுனா,
சுவாமினி பள்ளி கொண்ட என் பரந்தாமா என் மாமா
ஆகட்டும் அர்ஜுனா,
அன்று காளிங்கன் மீதிலே நடினமாடிய என் கமலபாதா
ஆகட்டும் அர்ஜுனா, ஆகட்டும்
ஐயா மாயனே வைகுந்த என் மாமா
ஆகட்டும் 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 அர்ஜுனா,
பரந்தாமனா
அர்ஜுனா பாத்துடா. ஆகட்டும்
ஓ
ஆகட்டும் அர்ஜுனா.
மனத்தை காத்திடுவாய் எங்க
அர்ஜுனா, ஆகட்டும் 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 அர்ஜுனா.
நந்தா முகுந்தா நாராயணா கோவிந்தா கோபாலா
கல்புரம் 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 கல்புரம்
நந்தா முகுந்தா நாராயணா கோவிந்தா திகிதேசா என் கண்ணாமணி மன்னா கமலபாதா
அர்ஜுனா,
மாயவா காளிங்கன் எனும் பாம்பு மீதிலே கால் வைத்து நடித்த கமலபாதா அன்று பிரகலாதன் என்று சொல்லக்கூடிய பாலருக்கு தீர்க்க ஆயுள் கொடுத்தால் தக்க மார்கடலுக்கும் அழியாத வரம் கொடுத்தார்.
அர்ஜுனா, உண்மை உண்மை உண்மைதான்.
இந்த ஆயனே இந்த அர்ஜுனனை அடியேனை கார்க்கு வல்லவனாகுவாய் மாமா.
அர்ஜுனா,
பரந்தாமனாம் லோகரட்சகா
அர்ஜுனா, என்னுடைய திவ்ய பொற்பாத கமலங்களை படுத்தபடியா என்றும் அயல் பெற்று வாழ்வாய். எழுந்திரி அர்ஜுனா, எழுந்திரி.
ஆகட்டும் மாமா, ஆகட்டும்
ஆகட்டும் அர்ஜுனா. அர்ஜுனா,
மாயவா,
நீ அப்படி சிவனை கோரி தவம் செய்கிறேன் என்று சொல்கிறாய்.
உண்மைதான்.
அப்படி தவம் செய்வதை என் அண்ணன் கண்ணால் பார்க்கிறேன் என்று ஆசைப்படுகிறாய்.
கைலாயம் சென்று கருத்தனை கோரி தவம் செய்கிறாய் என்று சொல்கிறாய்.
உண்மை
அந்த கைலாயம் சென்று இந்திர நீலவனத்திலே நீ எப்படி தவம் செய்கிறாய் என்பதை நாங்கள் எப்படி அறிய போகிறோம்?
செய்கிறாய். உண்மை.
அப்படி என்பதை எப்படி செய்வாய் என்பதை எப்படி தேடி நிகழ்ப்பித்து காட்டு என்கிறாய்.
ஆமா, உண்மை.
அப்படியா? இதோ சற்று நேரம் நொடிக்குள் பாருங்கள். ஓம் நம சிவாய நமஹ.
ஓம் நம சிவாயாய் போற்றி, நந்தி வாகனா போற்றி, திங்கள் தான் தடியாய் போற்றி, திருவுரும் எரித்தாய் போற்றி, மான் வழுதரித்தாய் போற்றி, மங்கை உமை பாகாய் போற்றி,
நமோ
இன்றையில் நடினம் செய்த என் திருபுர தகனாய் போற்றி, பாம்பை அணைந்திடும் சிவனே பரமனே போற்றி போற்றி.
போற்றி.
கங்காதரனே ஐயா கர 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 கரனே ஓ கருணா கங்காதரனே, ஓ சிவ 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 சிவனே, ஓ சிவனே கங்காதரனே,
மாமா மாமா மாமா, நிறுத்துங்கள் நிறுத்துங்கள்.
தர்மா தர்மா
ஐயோ
தர்மா
ஓ சிவனே கங்காதரனே, ஓ சிவனே கங்காதரனே, சிவனே கங்காதரனே, ஓ ஹரஹர மகாதேவா.
தர்மா
பொறு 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 மாமா, இருந்தாலும் நான் உண்மையாக ஏற்றுக்கொள்கிறேன்.
தர்மா. ஏய் ஏய் ஓஹோ ஏய் இறங்கு அர்ஜுனா, அண்ணன் பாவம்
இந்த அக்னி சுவாகத்தை விட்டு இறங்க சொல்லுங்கள் மாமா.
மாயவா, என்னை மனந்தோதித்து பரிசோதனை செய்து பார்த்தீர்கள்.
வருகிறாய் அர்ஜுனா. உண்மை
அர்ஜுனன் எப்படி தவம் செய்வான்?
உண்மைதானப்பா.
மண்ணாசை, மணியாசை, பெண்ணாசை, பொருளாசை.
அப்படி ஆ
எப்படி மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, மக்களாசை, அண்ணன் தம்பிகள் ஆசை, ஐந்தாசையும் தான் மறந்து அரகரா சிவனே என்று எப்படி அர்ஜுனன் போய் இந்த தவத்தை செய்ய போகிறான்?
ஆ ஆசை ஆ அப்படி என்று
வந்தாசனம் என்பதை கையில் பிடித்து அர்ஜுனன் எப்படி சொல்கிறான் என்பது பரிசோதித்தீர்கள்.
உண்மை.
இப்பொழுது அறிவீர்களா அண்ணா?
ஆ
நான் நன்றாக புரிந்து விட்டேன் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் நீ சென்று வெற்றியோடு வா. இருந்தாலும் இந்த வனம் வனாந்தரத்திலே
ஏய்
உண்மைதான்,
நீ செல்லும் பொழுது இந்த கரடி புலி என்று சொல்லக்கூடிய மிருக ஜாதிகள் வனவேட்டையாடுவதற்காக வருவார்கள்.
ஏய்
உண்மைதான்.
இந்த தர்மக்கதை யயாதி மகாராஜனுடைய தாத்தா கொடுத்தாரே இந்த சூடாமணி புக்கு, இந்த தர்ம கதையெல்லாம் இருக்கிறது.
ஆஹா, சரி,
இந்த தர்ம கதையெல்லாம் சொல்லிக் கொண்டு நீ தவம் பெற்று வருவாயப்பா.
ஆகட்டும் அண்ணா.
பெற்றுக் கொள்ளுங்கள்.
மாயவா.
ஆகட்டும்.
ஓ ஹரஹர மகாதேவா, எனாதியே தெரியாமலே
நமோ நமக.
சம்போலிங்கா
நமோ நமக.
இதோ கொடுத்திருக்கின்ற சூடாமணி புக்கானதை, அதாவது இந்த ஆரண்யமான கானக மார்க்கத்திலே நீ தன்னும் தனிமையில் தனி தனிப்பிரிந்து
செல்கிறாய்.
செல்வாய்.
செல்கிறாய். தனஞ்சயனே, அன்றொரு நாளிலே நாமல் அதாவது கங்கா நதிகரைக்கு குளிக்க செல்லும் பொழுது யயாதி மகாராசன் நம்ம மூதாதியாக நாற்பத்தி ஏழு தலைமுறைக்கு முன்னால் எழுதி வைத்த கல்வெட்டு ஒன்று இருந்தது.
ஆமா ஆ
அந்த கல்வெட்டிலால் இருந்த இந்த எழுத்தாகப்பட்டது இன்று புக்காக நாம மாற்றிருக்கிறோம்.
ஆமா
ஒரு புஸ்தகமாய் எழுதி வைத்து விட்டோம். அதனால் மாடி கண்டால் தங்காமல், மனிதர் கண்டால் நிற்காமல், எழில் கண்டால் தங்காமல், தண்ணீர் கண்டால் நிற்காம, இப்படி எந்த ஒரு தடை இல்லாமல் சொல்ல வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி ஏதாவது உன்னை காராம் பசுவாகப்பட்டதாக இருந்தாலும் உன்னை கொல்ல வந்தது என்றால் மூன்று முறை பொறித்துக்கொள்.
இருந்தாலும் ஆமா
மூன்றாவது முறையாகப்பட்டது அந்த காராம் பசுவை கொல்லலாம் என்று இந்த சூடாமணி புக்கில் இருக்குது.
ஆமா
தர்மக்கதைகள்.
உண்மைதான்.
ஆமாப்பா,
அதை அறிந்து நீ சென்று கைலாயம் சென்று வரவிட்டு வருவாய் என்கிறாய். ஆகட்டும் அண்ணா.
சென்று வா.
தாத்தா, அண்ணா, டாட்டா, வேமண்ணா, டாட்டா, தேவியே, சென்று வருகிறேன்.
போய் வா.
ஓம் ஹரிஹர கருணாநிதி. ஓம் ஹரிஹர மகா
ஆ ரெடியாப்பா.
ஐயா அருள்வேலே தேடுமாறு. ஓம் ஹரிஹர மகாதேவா. ஓம் ஹரிஹர மகா ஓம் ஹரிஹர ஓம் ஹரஹர மகாதேவா.
ஓ பரகர மகாதேவா.
ஓம் ஹரஹர மகாதேவா. ஓம் ஹரஹர மகாதேவா. ஏம கருணந்தியா, இப்படியாக நான் ஒவ்வொரு வனமார்க்கமாக நான் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது இப்பொழுது அடுத்த வனம், இப்பொழுது நான்காவது வனம் முடித்து ஐந்தாவது வனம் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆமாங்க. சரி, முடித்து சரிங்க, அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும், புறப்படு போகலாம்.